வாழ்க்கை நம்ம கையில் இருந்தாலும் சில சமயம் நம்ம கையில் இருந்து யாரும் கேட்காமையே எடுத்துட்டு போயிடுறாங்க நம்ம வாழ்க்கையை நமக்கே தெரியாமல் சில நேரம் நம் கையை விட்டு போயிடுது அப்படித்தான் இது நாள் வரையிலும் பல பிரச்சனைகளை சந்தித்து வந்துக்கிட்டு இருக்கீங்க தெரியாமலேயே நிறைய பேருக்கு உதவி பண்ணிட்டு தெரியாமலேயே நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுட்டு இன்றைய வரை கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி தாங்க இந்த பதிவில் நாம் பார்க்க போகிற ராசி யாருக்குன்னு பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்குங்க தனுசு ராசிக்கு இப்பொழுது நேரமாகப்பட்டது எப்படி இருக்குது கிரக பலன்கள் உங்களுக்கு எத மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க தனுசு ராசிக்கு கிரக பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா சூரியன் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதல்களை கொடுக்குறார் இதனால் பல மாற்றங்கள் இப்போ ஏற்படுப்பாருங்க நீங்கள் நாள் வரைக்கும் எதை செய்யலான்னு ஒரு முயற்சி பண்ணாலும் அது கொஞ்சம் தடங்களாக இருந்திருக்கலாம் காலதாமதமாகலாம் அதை செய்ய முடியாமல் கூட போயிருக்கோம் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த திட்டங்கள் நீங்கள் புதுசாக எது செய்யணும் முயற்சி பண்ணாலும் அது எல்லாம் உங்களுக்கு பலனடிக்கக்கூடியதாக சூரியன் இருக்காருங்க நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் உங்களுக்கு சூரிய பகவான் இருப்பது சிறப்பான ஒரு விஷயம்தான் ஏன்னா நவகிரகங்களின் தலைவன் நமக்கு சரியாக இருந்துட்டாலே பாதி பிரச்சனை போயிடுச்சுன்னு அர்த்தம் சூரியன் நமக்கு எப்பயுமே சரியாக இருக்கணுங்க சூரியன் சரியாக இருந்தால்தான் குலதெய்வத்தின் அருளே நமக்கு முழுமையாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க அப்படி இருக்கும் பொழுது குலதெய்வத்தோட அருள் கிடைச்சிருச்சுன்னா நம்ம எது செய்தாலும் முழுமையான பலன் கிடைக்கும் அப்படி தான் இப்போ சூரியன் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க இதனால் இருந்து வந்த சங்கடங்கள் கஷ்டங்கள் பாதிப்புகள் எல்லாம் குறையக்கூடிய காலமாக தாங்க இருக்குது படிப்படியாக குறைஞ்சிரும் நிறைய விஷயங்கள் மாறுதல்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது அதே போல் அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் ஏதாவது அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேங்க ஒரு முயற்சியும் கிடைக்கல லோன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் இல்லை அது மூலமாக ஏதாவது நமக்கான சரியான சலுகைகள் கிடைக்கணும் அப்படி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த சலுகைகள் எல்லாம் இப்பொழுது கிடைக்கக்கூடியதாக சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க அப்போ எல்லா விதத்திலும் மாற்றத்தை சூரியன் கொடுப்பது உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக தாங்க இருக்குது அடுத்ததாக பார்க்கும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தராருங்க அவர் குரு பகவான் உங்கள் ராசிநாதனாக இருப்பதும் சிறப்பு அவர் உங்களுக்கு நல்ல இடத்தில் இருந்து நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க தொழில் வளர்ச்சியாக இருந்தாலும் சரி பொருளாதார மாற்றமாக இருந்தாலும் சரி தேக ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி அத்தனையும் உங்களுக்கு தெளிவான அமைப்பில் இருக்குதுங்க இதுதாங்க ரொம்ப முக்கியம் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய காலமும் இதுதான் நம்பிக்கை இப்போ உங்களுக்கு நிறைய கிடைக்கும் இதனால் வரைக்கும் மனசுக்குள்ள ஒரு பாரமாகவோ நம்பிக்கை இல்லாமல் இருந்த விஷயங்கள் கூட இப்ப நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குதுங்க நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு தேடுதல்களை கொடுக்கும் இப்போ நீங்கள் வந்து நிறைய மாற்றத்திற்கான நேரங்கிறதுனால நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ நீங்களே உத்வேகம் இருக்கும் இதை செய்யலாமா அதை செய்யலாமா அதை செய்தால் நமக்கு பலன் கிடைக்குமா நாள் வரைக்கும் எதுவுமே கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தேட ஆரம்பிப்பீங்க ஏதாவது கிடைச்சி தான் ஆகணும் முடிவாக நமக்கு முழு வெற்றிகள் நமக்கு அடைஞ்சி தான் ஆகணுங்கிற எண்ணத்தோடு இப்போ செயல்படக்கூடிய விதத்தில் உங்கள் ராசிநாதன் உங்கள் மனதுக்கு ஒரு ஆதரவாக இருக்காருங்க சில விஷயங்கள் உங்களுக்கு இயல்பாகவே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க நிறைய மன நிறைவோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது இதனால் குடும்பத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்வாதாரம் கிடைக்குதுங்க குடும்பத்திலையும் ஆறுதலும் அனுசரணையும் இருக்குது அதே போல் கணவன் இடையே இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமை ஏற்படக்கூடிய காலமாகவும் இது இருக்குது எல்லா விதத்திலும் மாற்றம் கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்குது உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு மிக்கவராக இருப்பதனாலேயே நீங்கள் மிக்கவராக மாறிடுவீங்க இதுதாங்க ஒரு இயற்கையான சூழ்நிலையில் கிரக மாற்றங்கள் இப்படித்தான் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொடுக்குதுங்க அடுத்ததான் நாம் பார்க்க போகிறது சுக்கிரன்ங்க சுக்கிரன் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்திலிருந்து நிறைய மாறுதல்களை கொடுக்குறாருங்க புதிய வாய்ப்புகள் அத்தனையும் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பாகத்தாங்க இருக்குது அதாவது புதிய வாய்ப்புன்னு சொல்கிறத விட உங்களுடைய எல்லா விதத்திலும் செல்வாக்கு உயரக்கூடிய தருணங்கள் இது இப்போ வந்து நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் அதற்கான பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய காலம்தாங்க ஆனால் ஒன்றே ஒன்றதில் கவனமாக இருக்கணும் எந்த செயல் செய்தாலும் அதில் வந்து ஆழ்ந்து சரியாக செய்யணும் ஏன்னா அஷ்டம ச ஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான் இருக்கிறார் அப்படி இருக்கும் பொழுது எதை செய்தாலும் சில கவனக்குறைவுகள் ஏற்பட்டுச்சுன்னா அது உங்களுக்கு லாபத்தை அளிக்காது அத்தனையும் கொலாப்ஸ் ஆயிடும் அதனால் முடிந்த வரையிலும் எதை செய்தாலும் சரியாக செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் இஷ்டத்துக்கு வந்து சில நேரங்களில் கவனக்குறைவாக இருக்கிறது இல்லை தேவையில்லாத வேலைகளை செய்வது அதை இருக்குதுன்னா அந்த இடத்தில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இல்லைங்க அதனால் புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தார் போல செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு எப்படின்னு பாத்தீங்கன்னா பொருளாதார வரவு இருக்குது நல்ல பொருளாதார வரவு இருக்குது அதே போல் தொழிலில் நல்ல முனைப்பாக இருக்கக்கூடிய சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருக்குது பொருளாதாரம் இருக்குதுன்றதுக்காக நாம் வந்து அதை சரியாக பயன்படுத்தணும் அப்போ கொஞ்சம் அலட்சியம் காமிச்சாலும் அந்த பொருளாதாரமானது அத்தனையும் விரைய செலவாக மாறுவதற்கான காலமும் இது கொஞ்சம் கவனம் வேணும் ரொம்பவும் உஷாராக இருந்து எப்படி எதை செய்யணுங்கிற ஆலோசனையோடு இருந்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு சுக்கிரனால் பலமாக இருக்கக்கூடிய காலமாக மாறுதுங்க ஏன்னா ப்ளஸ் இருக்குது அதுலேயும் மைனஸும் இருக்குது நீங்கள் எதை செலக்ட் பண்ணுறீங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது அந்த அளவிற்கு இப்போ உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிறாருங்க சந்திரனை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நல்ல அமைப்பு தாங்க கொடுக்குறாரு நாள் வரையிலும் மனதில் குழப்பம் இருந்திருக்கலாம் தெளிவு இல்லாமல் என்ன இருந்திருக்கலாம் ஒரு நினைப்பு வந்து எல்லாமே சாதகமான அமைப்பு இல்லாமல் இருந்திருக்கலாம் அது எல்லாம் இப்போ மாறக்கூடிய தருணம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இதுதான் சந்திரன் உங்களுக்கு குழப்பத்தெல்லாம் தீர்த்து வச்சுருவார் முதல்ல குழப்பம் இல்லைனாலே அடுத்து நாம் என்ன செய்யணுங்கிற எண்ணம் ஏற்படும் அதே போல் குடும்பத்திலும் ஒற்றுமையும் அமைதியும் ஏற்படக்கூடிய தருணத்தை சந்திர பகவான் கொடுக்குறாருங்க ஆனால் சந்திராசிரமம் மட்டும் நீங்கள் குறிப்பாக பார்த்துக்கணும் நிறைய ஆதாயங்களை தரக்கூடியவராக சந்திரன் இருக்கிறாருங்க இப்போ மனசளவில் உங்களுக்கு குழப்பம் இருக்காது ஒரு சில தனுசு ராசியெல்லாம் போகிறங்களேன் டக்குன்னு வரும் டக்குன்னு இயல்பாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கும் அது எல்லாமே சந்திரன் அந்த இடத்தில் சரியான அமைப்பில் இல்லைனால அப்படி தான் இருக்கும் சில நேரங்களில் உங்களுக்கு குழப்பத்தையும் அப்படி தான் கொடுக்கறது ஆனால் இப்போ எல்லாத்திற்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நேரமாக இருப்பது உங்களுக்கு பாக்கியமாக இருக்குதுங்க அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் பகவான் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல வளத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க பொருளாதாரம் மேம்படுது அதே போல் நிறைய விஷயங்களை இப்போ நீங்கள் புரிதலோடு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலமாக இருக்குது சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா எந்த வேலை செய்யறதுன்னு தெரியாமையே சில நேரங்களில் அப்படி அமைதியாகவே இருப்பாங்க அப்படிப்பட்ட தனுசுக்கு இப்போ வந்து புதனால் மாற்றம் ஏற்படுங்க எதை செய்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குன்ற சிந்தித்து ஆலோசனை பண்ணி செய்யக்கூடிய தருணமாக இது இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுது நீங்கள் எதை நினைத்தாலும் அது உங்களுக்கு உரியதாகவும் சரியானதாகவும் மாறக்கூடிய அமைப்பை உங்களுக்கு இப்போ வந்து புதன் பகவான் கொடுக்குறார் பொறுப்பெல்லாம் நிறைய பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலம் தாங்க இது நிறைய பொறுப்பு எடுத்துக்குவீங்க அதே போல் நிறைய செயல்கள் உங்களுக்கு அந்த முடிவுனால் பல மாற்றங்கள் இருக்கும் வாழ்க்கைக்கு தேவையான ஆதாயங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய பலனாக உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறார் அதே போல் செவ்வாயை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு செல்வதால் நிறைய உங்களுக்கு மாற்றம் ஏற்படுங்க தொழிலில் பார்த்தீங்கன்னா நிறைய புது முயற்சிகள் எல்லாம் பலன் அடிக்கக்கூடியதாக இருக்கும் ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கங்க ஒன்றுமே இல்லைங்க ஒன்றும் நடக்கலைங்க வேலைக்கே ஆகலைன்றவங்க கூட இப்போ அதற்கான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பு தான் இருக்குது அதே போல் பார்த்திங்கன்னா முயற்சிகள் எந்த முயற்சி செய்தாலும் அது எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக மாறக்கூடிய காலத்தை எது கொடுக்குதுன்னா செவ்வாய் கொடுக்குறார் இடம் வாங்கிறது வீடு கட்டுவது பொன் பொருள் சேர்க்கை அது எல்லாமே நடைபெறக்கூடிய காலம்தாங்க ரொம்ப ஒரு மாற்றத்திற்குரிய காலமாக இருக்குதுங்க முனைப்போடு இருந்தால் மட்டும் போதும் முழுமையாக பலன் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தனுசுக்கு நல்ல அமைப்போடு தாங்க இருக்குது ஏன்னா கடந்த காலங்களில் அனுபவித்த வழிகளுக்கு எல்லாம் இப்போ இந்த காலமானது உங்களுக்கு மருந்தாகுதுன்னு கூட நினச்சிக்கோங்க தப்பு கிடையாது ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளையும் அவ்வளோ கஷ்டங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்து அத்தனையும் படிப்படியாக குறையுதுங்க மனதுக்கு இப்போ கொஞ்சம் ஒரு மாறுதல் கிடைக்கும் இதமான சூழ்நிலை ஏற்படும் தேவையில்லாத சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் இருந்தது எல்லாம் உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது ஏன்னா தனிமை உங்களை எவ்வளோ பாடப்படுத்தியிருக்கும் தனுசை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்களில் மாற்றங்கள் உங்களுக்கு உரியதாக மாறக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் கொடுக்கறது சிறப்பு தாங்க ஏன்னா நவகிரகங்கள் உங்களுக்கு பலனை கொடுக்குது நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இந்த பிரபஞ்சமும் சேர்ந்து அனைத்து விதத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலந்தாங்க கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய காலம்ன்றதுனால நீங்கள் கொஞ்சம் எல்லாத்தையும் முயற்சி பண்ணால் போதுங்க அதே போல் குரு பகவானை வ வழிபாடு செய்துட்டு வாங்க இன்னும் உங்களுக்கு மாறுதல் கிடைக்கும் ஏன்னா உங்களோட ராசிநாதன் இல்லையா குரு பகவான் நீங்கள் தாராளமாக குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் கடலை சுண்டல் கூட ஓகே தான் தப்பு கிடையாது ஒரு சிலவங்க மாலையாக கோத்துட்டு போயிட்டு தட்சிணாமூர்த்திக்கு போடுவாங்க அது படிக்கக்கூடிய பிள்ளைகள் போட்டாங்கன்னா அவங்களுக்கு கல்வி அறிவு சிறந்து விளங்கக்கூடிய தருணமாக மாறும் பெரியவங்களாக இருக்கக்கூடியவர்கள் பிரச்சனையாக இருக்குது அப்படின்றவங்க கடலை சுண்டல் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து விநியோகம் பண்ணிவிட்டு வாங்க உங்களுக்கு கூடிய விரைவில் அத்தனையும் பலனாக மாறுங்க காலம் கணிஞ்சுதாங்க வருது எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லை முடிவுக்கு வந்துடுச்சு கூட நினைக்கலாம் இப்போ இல்லைங்க இன்னொன்னால் அதே இடத்துல தாங்க இருக்க அதே சங்கடம் தாங்க எனக்கு இருந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்க கூட அதெல்லாம் மாறிடுங்க அந்த சங்கடங்கள் உங்களுக்கு தீரக்கூடிய தருணம் தான் இருந்தாலும் அது உடனடியாக தெரியாது கொஞ்சம் உங்களுக்கு காலம் எடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க அதே போல் திருமண யோகம் உண்டாகுது தனுசுக்கு இப்போ பார்த்திங்கன்னா திருமண பாக்கியம் இருக்குது வேலை வாய்ப்பு சரியாக இருக்குது வெளிநாடு செல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தன்னால் தேடி வருங்க எல்லா முயற்சிகளும் பல நடிக்கக்கூடியதாக இருக்குது அதே போல் பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் இப்போ கிடைக்குங்க பூர்வீக சொத்தாக இருக்கலாம் இல்லை பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய தாத்தா வழி உறவுகள் அவங்க எல்லாம் கூட இப்போ உங்கள் கூட வந்து அந்யோன்யமாக பழகக்கூடிய சூழ்நிலை இருக்கும் எல்லா மாறுதல்களும் வரக்கூடிய காலம்தான் அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் மட்டும் போதும் உங்களுக்கு நிறைவான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க சனி பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க இப்போ சனி பகவான் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறாரு முதல்ல எல்லா விதத்திலும் நீங்கள் தைரியமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறார் நம்பிக்கை கொடுக்குறார் எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நன்மை ஏற்பட போகுது ரொம்ப பொறுமையாக இருக்கணும் ஆனால் பொறுமை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பொறுமையாக இருந்து செயல்பட்டால் மட்டுமே வாழ்க்கை மாற்றக்கூடியதாக இருக்கும் பொறுமை இல்லை கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாலும் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பும் சனி பகவான் தான் கொடுக்குறார் நிதானம் ரொம்ப உங்களுக்கு முக்கியமான தருணமாக இருக்குதுங்க தொழிலில் பார்த்தீங்கன்னா லாபகரமாக மாற்றக்கூடிய அமைப்புங்க இப்போ தொழிலெல்லாம் எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய காலம்தான் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கக்கூடிய அனுபவங்களை தரக்கூடியதாக இந்த காலகட்டம் இருக்குது இப்போ இதுலருந்து நிறைய உங்களுக்கு புரியும் இப்படி செஞ்சால் இது நமக்கு நன்மை கிடைக்கும் இப்படி செஞ்சால் இதுலருந்து நம்ம லாபம் ஏறலாம் இதனால இப்போ நமக்கு இவ்வளோ கஷ்டம் வந்தது கூட இதாலன்ற விஷயம்லாம் இப்போ தெரிய ஆரம்பிக்கும் எந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து தப்பு பண்ணியிருக்கீங்கன்றது கூட இப்போ புரியும் ஏன்னா இவ்வளோ நாளாக புரியலை ஆனால் கஷ்டம் மட்டும் பட்டுக்கிட்டே இருந்துட்டிங்க இப்போ அதெல்லாம் தெரிஞ்ச உடனே அடுத்த கட்ட நகர்வானது உங்களுக்கு தெளிவான அமைப்பு ஏற்படும் எதை செஞ்சால் உங்களுக்கு லாபம் கிடைக்குங்கிறது தெளிவு கிடைச்சாலே இப்போ எல்லா விதத்திலும் மாறுதல்களுக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய தனுசுக்கு அத்தனையும் நன்மையாக இருக்குங்க ராகு பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் திருமண யோகம்லாம் இருக்குதுங்க இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம் உங்களுக்கு நிறைவாக உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பை ராகு கொடுக்குறார் அதே போல் உங்களுக்கு வேலையில் இருந்து வந்த தோய்வெல்லாம் நீங்கள் எடுங்க வேலையே இல்லை எங்கெங்கே தொய்வு இருக்குன்றீங்களா அப்படிப்பட்டவர்களுக்கு உங்களுக்கு உரிய வேலை கிடைப்பதற்கான காலம் சரியான வேலை அமையும் படிப்புக்கேற்ற வேலை படிப்புக்கேற்ற சம்பளம்ன்ற மாதிரி உங்களுக்கு உயர்வான ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய தருணத்தை ராகு பகவான் கொடுக்குறார் அதேபோல் இடம் மாறுதல்கள் கிடைச்சா தாராளமாக போங்க அங்கே போனால் நமக்கு செட் ஆகுமா ஆகாதாங்க வேணான்ற முடிவு எடுக்காதிங்க அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னா தாராளமாக அந்த இடத்தை மாறுதல் செஞ்சீங்கனாலே இன்னும் உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும் நல்ல ஒரு அமைப்பு இருக்கும் அதே போல் கேது பகவானும் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு முன்னேற்றமாக இருக்கக்கூடிய அமைப்பை வந்து கேது பகவான் கொடுக்குறார் உங்கள் திறமைக்கேற்ற அனைத்துமே மாறக்கூடிய அமைப்பு இருக்குங்க குடும்பத்திலையும் ஒரு மாறுதல் கிடைக்கும் குடும்பத்திலையும் ஒத்துமை ஏற்படும் கணவன் மனைவிடையே சாதாரண விஷயங்கள் கூட பிரச்சனையாக இருந்ததெல்லாம் எளிமையாக மாறக்கூடிய பாக்கியத்தை இப்போ கேது பகவான் கொடுக்குறார் இது நான் வரையும் எத்தனையோ பிரச்சனையை சந்தித்தாச்சுங்க இனிமேனா என் வாழ்க்கையில் மாறுமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய தனுசுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வேலை நல்லா இருக்கு பணம் நல்லா இருக்குது உறவில் நல்ல உறவுகள் உங்களுடன் பழகக்கூடிய வாய்ப்பு இருக்குது நட்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது என்ன ஒன்று நிதானம் ரொம்ப முக்கியங்க ரொம்ப நிதானமாக இருக்கணும் சுறுசுறுப்புடன் அந்த வேலையை செய்யணும் கொஞ்சம் அப்புறம் செய்யலாம் இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் தாமதப்படுத்தும் பொழுது தான் அத்தனையும் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்க மாதிரியான அமைப்பு ஏற்படும் நீங்கள் கண்டினியூஸாக ஒரு ஜாபை பார்க்குறீங்க இல்லை கண்டினியூஸாக எந்த வேலையை செய்தாலும் அது தொடர்ந்து செய்யும்பொழுது உங்களுக்கு உரிய லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் அந்த தொழில் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக தாங்க இந்த காலகட்டம் இருக்குது இறைவன் அனுகிரகத்தால் எல்லா மாறுதல்களும் உங்களுக்கு இருக்குங்க கடவுள் எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு நீங்கள் அதற்கு தகுந்தார் போல் மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் சரியான அமைப்பு தாங்க தைரியத்தோடு செயல்படக்கூடிய அமைப்பில் இருக்கீங்க